வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, கங்கையின் ஆழத்தில் மூழ்கிய பீமனை கடும் விஷம் கொண்ட ஆயிரக்கணக்கான நாகங்கள் சூழ்ந்து கடித்தன. ஆனால் அங்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. துரியோதனன் கொடுத்த காலகூட விஷமும் பாம்புகளின் விஷமும் ஒன்றோடொன்று மோதி ஒன்றின் வீரியத்தை மற்றொன்று முறியடித்தது. விஷத்தின் மயக்கம் தெளிந்து கண்விழித்த பீமன் தன்னைச் சுற்றியிருந்த பாம்புகளை பிடித்து நசுக்கத் தொடங்கினான். பயந்து போன நாகங்கள் தங்கள் மன்னன் வாசுகியிடம் ஓடி முறையிட்டன. வாசுகி நேரில் வந்து பார்த்தபோது அங்கே நாகங்களில் ஒருவனான ஆரியகன் என்பவன் பீமனை அடையாளம் கண்டுகொண்டான். ஆரியகன் வேறு யாருமல்ல, பீமனின் தாய் குந்தி தேவியின் தந்தை வழி பாட்டனாவான். தனது கொள்ளுப் பேரனை அடையாளம் கண்ட ஆரியகன் வாசுகியிடம் பீமனுக்கு சிறப்பு செய்ய வேண்டினான். மன்னா, இவனுக்கு செல்வங்கள் தேவையில்லை. அமுத கலசங்களில் உள்ள ரசத்தை பருக இவனுக்கு அனுமதி அளியுங்கள். அதன் மூலம் இவன் அழிவில்லாத பலத்தை பெறட்டும் என்று கேட்டுக்கொண்டான். ஒவ்வொரு கலசமும் 1000 யானைகளின் பலத்தை தரக்கூடியது. வாசுகியின் அனுமதி கிடைத்ததும் பீமன் கிழக்கு நோக்கி அமர்ந்து அந்த தெய்வீக ரசத்தை பருகத் தொடங்கினான். ஒரே மூச்சில் ஒரு கலசத்தை குடித்து முடித்த பீமன் அடுத்தடுத்து 8 கலசங்களை முழுமையாக காலி செய்தான். இப்போது பீமனின் உடலில் 8000 யானைகளின் பலம் குடியேறியது. அந்த அபாரமான சக்தியை தன் உடலுக்குள் செரிமானம் செய்ய நாகங்கள் விரித்த சுகமான படுக்கையில் பீமன் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்தான்.
வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, பீமன் இல்லாமல் கௌரவர்களும் பாண்டவர்களும் ஹஸ்தினாபுரம் திரும்பினர். வஞ்சக எண்ணம் கொண்ட துரியோதனன் பீமன் ஒழிந்தான் என்று உள்ளுக்குள் மகிழ்ந்தான். ஆனால் தம்பியைக் காணாத யுதிஷ்டிரன் பதற்றமடைந்தார். அவர் நேராக தாய் குந்தியிடம் சென்று, தாயே, பீமன் எங்கே? அவன் நமக்கு முன்பே அரண்மனைக்கு வந்துவிட்டானா என்று கவலையுடன் கேட்டார். மகன் வராததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த குந்தி உடனடியாக விதுரரை அழைத்து தனது அச்சத்தை வெளிப்படுத்தினாள். விதுரா, துரியோதனன் அரியணைக்காக எதையும் செய்ய துணிந்தவன். அவன் என் அன்பு மகனை கொன்றுவிட்டானோ என்று என் இதயம் எரிகிறது என்று கதறினாள். விதுரர் அவளை தேற்றி, குந்தி, வியாசரின் வாக்குப்படி உனது பிள்ளைகள் நீண்ட ஆயுள் கொண்டவர்கள். பீமன் நிச்சயம் திரும்புவான். ஆனால் இப்போது துரியோதனனை பகைத்து கொள்ளாதே, அது மற்ற பிள்ளைகளுக்கும் ஆபத்தாக முடியும் என்று எச்சரித்தார். அங்கே நாகலோகத்தில் 8 நாட்கள் உறக்கத்திற்குப் பிறகு பீமன் விழித்தெழுந்தான். அவன் அருந்திய அமுதரசம் செரித்து அவனது உடலில் இப்போது 10,000 யானைகளின் பலம் குடியேறியிருந்தது. நாகர்கள் அவனுக்கு மங்கள நீராட்டி தெய்வீக உணவை அளித்து ஆசி வழங்கி கங்கைக்கரையின் அதே நந்தவனத்தில் கொண்டு வந்துவிட்டனர். பூலோகம் திரும்பிய பீமன் மின்னல் வேகத்தில் ஓடிச் சென்று தனது தாயையும் சகோதரர்களையும் அணைத்துக் கொண்டான்.
நடந்த அனைத்தையும் அவன் விவரித்தபோது யுதிஷ்டிரன் ஒரு முக்கியமான ஆலோசனையை வழங்கினார். பீமா, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும். கௌரவர்கள் நம்மை அழிக்கத் துடிக்கிறார்கள் என்பது தெளிவாகிவிட்டது. இனி நாம் ஒவ்வொரு நொடியும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று எச்சரித்தார். ஆனால் துரியோதனன் அடங்கவில்லை. மீண்டும் ஒரு முறை பீமனின் உணவில் கடும் நஞ்சை கலந்தான். இந்த முறை திருதராஷ்டிரனின் மற்றொரு மகனான யுயுத்சு பாண்டவர்கள் மீது கொண்ட அன்பால் அந்த சதியை பற்றி முன்கூட்டியே எச்சரித்தான். இருப்பினும் நாகலோக அமுதத்தை அருந்தியிருந்த பீமனுக்கு அந்த விஷம் ஒரு சாதாரண உணவைப் போலவே செரித்துப் போனது. தங்கள் முயற்சிகள் தோற்பதைக் கண்டு துரியோதனனும் சகுனியும் மேலும் பல தீய திட்டங்களை வகுக்கத் தொடங்கினர். அதே சமயம் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் முறையான போர்க்கலையை கற்பிக்க விரும்பிய திருதராஷ்டிரன் கௌதமரின் பேரனான கிருபாச்சாரியாரை அவர்களுக்கு குருவாக நியமித்தார். இளவரசர்கள் அவரிடம் ஆயுதக் கல்வியை கற்கத் தொடங்கினர்.
கிருபாச்சாரியாரின் பிறப்பும் சந்தனுவின் கருணையும். வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, கிருபாச்சாரியாரின் பிறப்பு ஒரு மர்மமான மற்றும் தெய்வீக நிகழ்வாகும். கௌதம முனிவரின் மகனான சரத்வான் பிறக்கும்போதே கையில் அம்புகளுடன் பிறந்தவர். அவர் வேதக் கல்வியை விட ஆயுதக்கலையிலேயே அதிக நாட்டம் கொண்டிருந்தார். அவரது கடும் தவமும் வில்லாற்றலும் தேவேந்திரனையே அச்சமடையச் செய்தது. சரத்வானின் தவத்தை கலைக்க இந்திரன் ஜாலவதி என்ற அப்சரசை அனுப்பினான். ஆசிரமத்தில் தனிமையில் இருந்த சரத்வான் பேரழகியான அந்த அப்சரசைக் கண்டதும் ஒரு கணம் நிலைகுலைந்தார். அவரது கையிலிருந்த வில்லும் அம்பும் நழுவின. இருப்பினும் தனது ஆன்ம பலத்தால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திய அவர் அங்கிருந்து விலகி ஓடினார். ஆனால் அந்த தூய்மையான முனிவரின் உயிர்நீர் அங்கிருந்த நாணல் கற்றையில் விழுந்து இரு கூறாக பிரிந்து ஒரு ஆணும் பெண்ணுமாக இரண்டு குழந்தைகள் அதிலிருந்து அவதரித்தனர். அதே சமயம் வேட்டையாட வந்த சந்தனு மன்னனின் படைவீரன் ஒருவன் நாணல் புதரில் அழுது கொண்டிருந்த அந்த இரட்டையர்களைக் கண்டான். அருகே வில்லும் அம்பும் மாந்தோலும் கிடந்ததைக் கண்டு இவர்கள் ஒரு சிறந்த பிராமண வீரரின் பிள்ளைகள் என்று உணர்ந்து மன்னனிடம் கொண்டு சென்றான். இரட்டையர்களைக் கண்ட சந்தனு மன்னன் இரக்கம் கொண்டார். கிருபை, அதாவது இரக்கம் கொண்டு அவர்களை வளர்த்ததால் அந்த ஆண் குழந்தைக்கு கிருபன் என்றும் பெண் குழந்தைக்கு கிருபி என்றும் பெயரிட்டு அரண்மனையில் வளர்த்தார். பிற்காலத்தில் தனது ஞானப் பார்வையால் பிள்ளைகள் அரண்மனையில் இருப்பதை அறிந்த சரத்வான் சந்தனுவிடம் வந்து தன் குல ரகசியத்தை வெளிப்படுத்தினார். பின்னர் தனது மகன் கிருபருக்கு வில்வித்தையின் ரகசியங்கள் அனைத்தையும் கற்பித்தார்.
குறுகிய காலத்திலேயே போர்க்கலையில் நிபுணரானார் கிருபர். அவரிடமே கௌரவர்களும் பாண்டவர்களும் யாதவர்களும் தங்களின் ஆரம்பகால ஆயுதக் கல்வியைக் கற்றனர். வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, கங்கை உற்பத்தியாகும் இடத்தில் பரத்வாஜ முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் நீராட சென்றபோது அங்கே கிருதாசி என்ற அப்சரசைக் கண்டார். அவளது அழகைக் கண்ட முனிவருக்கு காமத்தீ மூண்டது. அவரது உயிர்நீர் வெளிப்பட்டு அதனை அவர் ஒரு துரோணம், அதாவது ஒரு பாத்திரத்தில் பிடித்தார். அந்த பாத்திரத்திலிருந்து பிறந்தவரே துரோணர். துரோணர் தனது தந்தையிடம் வேதங்களை கற்றார். அக்னிவேசரிடம் ஆக்னேயம் உள்ளிட்ட மகா ஆயுதங்களை பெற்றார். அக்காலத்தில் பாஞ்சால நாட்டு இளவரசன் துருபதனும் துரோணரும் ஒரே ஆசிரமத்தில் ஒன்றாக கல்வி பயின்றனர். நான் மன்னனான பிறகு உனக்கு பாதி நாட்டை தருவேன் என்று துருபதன் அப்போது துரோணருக்கு வாக்களித்திருந்தான். துரோணர் சரத்வானின் மகளான கிருபியை மணந்து அஸ்வத்தாமன் என்ற மகனைப் பெற்றார். அஸ்வத்தாமன் பிறந்தபோது குதிரையைப் போல கனைத்ததால் அவனுக்கு அப்பெயர் சூட்டப்பட்டது. வறுமையில் வாடிய துரோணர் பரசுராமர் தனது செல்வங்களை தானம் செய்வதை கேள்விப்பட்டு மகேந்திரமலைக்குச் சென்றார். ஆனால் பரசுராமர் ஏற்கனவே அனைத்து செல்வங்களையும் தானம் செய்திருந்தார். அவரிடம் எஞ்சியிருந்தது அவரது உடலும் மகா ஆயுதங்களும் மட்டுமே. துரோணர் செல்வத்தை கேட்காமல் அந்த தெய்வீக ஆயுதங்களையும் அவற்றின் ரகசியங்களையும் கேட்டுப் பெற்றார். பெரும் பலமும் ஆயுத சக்தியும் பெற்ற துரோணர் தனது பழைய நண்பன் துருபதனின் அரண்மனைக்குச் சென்றார். நண்பா, உன் நண்பன் துரோணன் வந்திருக்கிறேன் என்று உரிமையுடன் கூறினார். ஆனால் செல்வச் செருக்கில் இருந்த துருபதன் அவரை அவமதித்தான். ஏழை பிராமணரே, ஒரு மன்னனுக்கும் ஏழைக்கும் எப்படி நட்பு இருக்க முடியும்? வீரனுக்கும் கோழைக்கும் கற்றவனுக்கும் கல்லாதவனுக்கும் நட்பு சாத்தியமில்லை. சமமான பலம் கொண்டவர்களுக்கு இடையேதான் நட்பும் பகையும் இருக்க முடியும். பழைய கதையை பேசி தொந்தரவு செய்யாதே என்று கூறி துரோணரை வெளியேற்றினான். நெருப்பாய் ஜொலித்த துரோணர் அந்த அவமானத்தால் கடும் சினமுற்றார். துருபதனின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று உறுதி பூண்ட அவர் குருவம்சத்தின் தலைநகரமான ஹஸ்தினாபுரத்தை நோக்கி தனது பயணத்தை தொடங்கினார்.
துரோணரின் வருகையும் துருபதனின் வஞ்சகமும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, ஹஸ்தினாபுரத்திற்கு வந்த துரோணர் தனது மைத்துனர் கிருபரின் இல்லத்தில் யாருக்கும் தெரியாமல் தங்கியிருந்தார். ஒருநாள் கௌரவ மற்றும் பாண்டவ இளவரசர்கள் நகலுக்கு வெளியே பந்து விளையாடிக் கொண்டிருந்தனர். எதிர்பாராத விதமாக அந்த பந்து ஒரு பாழ் கிணற்றுக்குள் விழுந்தது. இளவரசர்கள் எவ்வளவோ முயன்றும் பந்தை எடுக்க முடியாமல் தவித்தனர். அப்போது அங்கே கருத்த மேனியும் தவம் காய்ந்த உடலும் கொண்ட ஒரு முதிய பிராமணர் வந்தார். அவர் துரோணர். இளவரசர்களின் இயலாமையைக் கண்டு புன்னகைத்த அவர், பாரதகுலத்து வீரர்களே, ஒரு சாதாரண பந்தை எடுக்க முடியாமல் தவிப்பது உங்கள் வில்லாற்றலுக்கு அழகல்ல. நான் ஒரு புற்குச்சியைக் கொண்டே அந்த பந்தை எடுத்துக் காட்டுகிறேன் என்றார். துரோணர் ஒரு புற்குச்சியை எடுத்து மந்திரம் ஓதி கிணற்றுக்குள் எறிந்தார். அது பந்தை துளைத்து நின்றது. அதன் பின் அடுத்தடுத்த புற்குச்சிகளை ஒன்றோடொன்று சங்கிலி போல இணைத்து பந்தை வெளியே இழுத்துக் காட்டினார்.
அதோடு நில்லாமல் தான் கிணற்றுக்குள் எறிந்த தனது மோதிரத்தையும் ஒரு வில்லையும் அம்பையும் கொண்டு மீட்டுத் தந்தார். இந்த அதிசயத்தைக் கண்ட இளவரசர்கள் வியப்பில் ஆழ்ந்து அவர் காலில் விழுந்து வணங்கி தாங்கள் யார் என்று வினவினர். அதற்கு அவர், நீங்கள் பீஷ்மரிடம் சென்று இந்த நிகழ்வைச் சொல்லுங்கள், அவர் என்னை அடையாளம் காண்பார் என்று அனுப்பி வைத்தார். செய்தி கேட்ட பீஷ்மர் ஓடோடி வந்து துரோணரை வரவேற்று அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். பீஷ்மரின் வேண்டுகோளுக்கிணங்க துரோணர் தனது கதையைச் சொல்லத் தொடங்கினார். பீஷ்மரே, நானும் பாஞ்சால மன்னன் துருபதனும் ஒரே ஆசிரமத்தில் பயின்ற நண்பர்கள். அவன் மன்னனானதும் எனக்கு பாதி நாட்டை தருவதாக அன்று வாக்கு கொடுத்தான். காலச்சக்கரம் சுழன்றது. நான் வறுமையில் வாடினேன். என் மகன் அஸ்வத்தாமன் பால் குடிக்க ஆசைப்பட்டபோது அவனுக்கு பால் கொடுக்கக் கூட என்னிடம் வசதியில்லை. அரிசி மாவை கரைத்து குடித்துவிட்டு அதுதான் பால் என்று நினைத்து அவன் மகிழ்ந்ததைக் கண்டு என் இதயம் இரத்தக் கண்ணீர் வடித்தது. நண்பன் துருபதனிடம் உதவி கேட்டுச் சென்றேன். ஆனால் அரியணை ஏறிய செருக்கில் அவன் என்னை அடையாளம் தெரியாதவன் போல பேசினான். ஏழைக்கும் செல்வந்தனுக்கும் நட்பு இருக்க முடியாது என்று கூறி என்னை அவமானப்படுத்தினான். அந்த அவமானத்தை ஆடையாய் உடுத்திக் கொண்டு ஒரு தகுதியுள்ள சீடனை உருவாக்கி அவனைக் கொண்டு துருபதனின் கர்வத்தை அடக்க வேண்டும் என்ற சபதத்துடன் இங்கு வந்தேன் என்று துரோணர் கூறினார்.
மன்னன் ஜனமேஜயனே, துரோணரின் வரலாற்றைக் கேட்ட பீஷ்மர் மிகுந்த மரியாதையுடன் அவரை வரவேற்றார். ஆச்சாரியரே, இன்றையிலிருந்து இந்த குருவம்சம் உங்களுடையது. அனைத்து செல்வங்களுடனும் வசதிகளுடனும் இங்கே தங்கி இந்த இளவரசர்களை மகா வீரர்களாக உருவாக்குங்கள் என்று கூறி சகல வசதிகளுடன் கூடிய இல்லத்தை அவருக்கு அளித்தார். சிறிது காலத்திற்குப் பிறகு துரோணர் தனது சீடர்களை அழைத்து ஒரு முக்கியமான நிபந்தனையை விதித்தார். இளவரசர்களே, உங்கள் கல்வி முடிந்ததும் என் இதயத்தில் உள்ள ஒரு காரியத்தை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். அதற்கு இப்போதே எனக்கு உறுதியளியுங்கள் என்றார். கௌரவர்கள் மௌனம் காத்தனர். ஆனால் அர்ஜுனன் மட்டும் முன்வந்து, ஆச்சாரியரே, அது எதுவாக இருந்தாலும் நான் நிறைவேற்றுவேன் என்று உறுதியளித்தான். நெகிழ்ந்து போன துரோணர் அர்ஜுனனைத் தழுவிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தார். துரோணரிடம் பயிற்சி பெற கர்ணன் உள்ளிட்ட பல நாட்டு இளவரசர்கள் வந்தனர். கர்ணன் எப்போதும் அர்ஜுனன் மீது பொறாமை கொண்டு துரியோதனனை ஆதரித்தான். ஆனால் அர்ஜுனனோ தனது அபாரமான உழைப்பால் அனைவரையும் விட மேலோங்கி நின்றான். துரோணர் தனது மகன் அஸ்வத்தாமனுக்கு மட்டும் ரகசியமாக சில நுணுக்கங்களை கற்றுத்தர எண்ணினார். இதற்காக மற்ற சீடர்கள் நீர் நிரப்ப குறுகிய வாய்க்கொண்ட பாத்திரத்தையும் அஸ்வத்தாமனுக்கு அகன்ற வாய்க்கொண்ட பாத்திரத்தையும் கொடுத்தார். அஸ்வத்தாமன் விரைவாக நீர் நிரப்பித் திரும்புவான். அந்த இடைவேளையில் துரோணர் அவனுக்கு பாடம் நடத்துவார். இதனை அறிந்த அர்ஜுனன் தனது வாருணாஸ்திர வலிமையால் குறுகிய பாத்திரத்திலும் மின்னல் வேகத்தில் நீர் நிரப்பி வந்து நின்று குருவையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தினான்.
அர்ஜுனனின் விடாமுயற்சியைக் கண்ட துரோணர் சமையல்காரனிடம் அர்ஜுனனுக்கு ஒருபோதும் இருட்டில் உணவிடாதே என்று ரகசியமாக பணித்தார். ஆனால் ஒருநாள் அர்ஜுனன் சாப்பிடும்போது காற்று வீசி விளக்கு அணைந்தது. இருளிலும் கைகள் சரியாக வாய்க்குச் செல்வதை கவனித்த அர்ஜுனன், பயிற்சி இருந்தால் இருளிலும் இலக்கை தாக்கலாம் என்பதை உணர்ந்தான். அன்று முதல் இரவு நேரத்திலும் வில்வித்தை பயிற்சியை தொடங்கினான். நடுநிசியில் கேட்ட நாணொலியை தேடி வந்த துரோணர் அர்ஜுனனின் அர்ப்பணிப்பைக் கண்டு மெய்சிலிர்த்தார். அர்ஜுனா, உனக்கு நிகரான வில்லாளி இந்த உலகத்திலேயே எக்காலத்திலும் இருக்க மாட்டான் என நான் வாக்குத் தருகிறேன் என்று கூறி தனது அனைத்து ரகசிய வித்தைகளையும் அவனுக்கு போதித்தார்.
ஏகலைவனின் குருபக்தியும் கட்டை விரல் தட்சணையும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, துரோணரிடம் வில்வித்தை கற்க நிஷாத நாட்டு இளவரசன் ஏகலைவனும் வந்தான். ஆனால் அவன் ஒரு வேட்டுவச் சிறுவன் என்பதாலும் தனது உயர்பிறப்புச் சீடர்களை அவன் விஞ்சிவிடுவான் என்பதாலும் துரோணர் அவனுக்கு வித்தை கற்பிக்க மறுத்துவிட்டார். மனம் தளராத ஏகலைவன் கானகம் சென்று துரோணரின் களிமண் உருவத்தைச் செய்தான். அதையே தனது குருவாகக் கருதி கடும் பயிற்சியில் ஈடுபட்டான். அவனது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பால் வில்வித்தையில் எவரும் எட்ட முடியாத உச்சத்தை அவன் அடைந்தான். ஒருநாள் பாண்டவர்கள் வேட்டைக்குச் சென்றபோது அவர்களது நாய் ஒன்று ஏகலைவனை பார்த்து குரைத்தது. அதன் சத்தம் கேட்டு தனது பயிற்சியைத் தொடர முடியாத ஏகலைவன் நாயின் வாய் திறந்திருக்கும் போதே அதன் உயிருக்குச் சேதம் ஏற்படாமல் மின்னல் வேகத்தில் 7 அம்புகளை எய்து அதன் வாயை அடைத்தான். இக்கட்டான நிலையில் திரும்பிய அந்த நாயைக் கண்டு பாண்டவர்கள் திகைத்தனர். சப்தபேதி எனும் ஒளியை வைத்து இலக்கை தாக்கும் இந்த அபூர்வ வித்தையை அறிந்தவன் யார் என்று தேடிச் சென்றனர். அங்கே வில்லேந்தி நின்ற ஏகலைவனைக் கண்டு வியந்து, நீ யார் என்று வினவினர். அவன் பெருமையுடன், நான் துரோணரின் மாணவன் என்று கூறினான். இந்தச் செய்தியைக் கேட்டு அர்ஜுனன் கடும் அதிருப்தி அடைந்தான். ஆச்சாரியரே, எனக்கு நிகராக யாரும் இருக்க மாட்டார்கள் என்று வாக்கு கொடுத்தீர்களே, இப்போது இந்த வேட்டுவச் சிறுவன் என்னை விட விஞ்சிக் காணப்படுகிறானே என்று முறையிட்டான். அர்ஜுனனின் கவலையை உணர்ந்த துரோணர் அவனை அழைத்துக் கொண்டு ஏகலைவனை சந்திக்கச் சென்றார். தன்னை காண வந்த குருவை தொழுது நின்றான் ஏகலைவன். துரோணர் அவனிடம், வீரனே, நீ என் மாணவன் என்றால் எனக்குரிய குருதட்சணையை இப்போதே கொடு என்றார். எதை கேட்டாலும் தர தயாராக இருந்த ஏகலைவனிடம் துரோணர் ஒரு கொடூரமான தட்சணையை கேட்டார். உனது வலக்கை கட்டை விரலை எனக்குக் கொடு.
வில்லாளிக்கு கட்டை விரல் என்பது அவனது உயிர் போன்றது. ஆனால் ஏகலைவன் ஒரு நொடி கூட தயங்கவில்லை. புன்னகை மாறாத முகத்துடன் தனது வாளால் கட்டை விரலை வெட்டியெடுத்து துரோணரின் பாதத்தில் வைத்தான். அதன் பின் அவனால் முன்னரைப் போல சரமாரியாக அம்புகளை எய்ய முடியவில்லை. அர்ஜுனனுக்கு நிகராக இனி யாரும் இல்லை என்பது உறுதியானது.
துரோணரின் சோதனையும் அர்ஜுனனின் ஏகாகிரசித்தமும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, துரோணரின் சீடர்கள் ஒவ்வொருவரும் ஒரு கலையில் சிறந்து விளங்கினர். துரியோதனனும் பீமனும் கதாயுதத்திலும், அஸ்வத்தாமன் மந்திர ஆயுதங்களிலும், நகுல சகாதேவர்கள் வாட்போரிலும், தர்மன் தேர்ப்போரிலும் நிபுணத்துவம் பெற்றனர். ஆனால் அர்ஜுனன் ஒருவன் மட்டுமே வில்வித்தை உள்ளிட்ட அனைத்து கலைகளிலும் விடாமுயற்சியிலும் அனைவரையும் விஞ்சி ஒரு அதிரதன் என புகழ் பெற்றான். அவர்களின் பயிற்சி முடிந்ததும் துரோணர் ஒரு சோதனையை வைத்தார். ஒரு மரத்தின் உச்சியில் ஒரு செயற்கை பறவையை வைத்து அதன் தலையை கொய்யுமாறு பணித்தார். முதலில் தர்மன் வந்தான். யுதிஷ்டிரா, உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டார் துரோணர். ஆச்சாரியரே, எனக்கு மரம் தெரிகிறது, நீங்களும் உங்கள் சீடர்களும் தெரிகிறீர்கள், அந்த பறவையும் தெரிகிறது என்றான் தர்மன். துரோணர் வருத்தத்துடன் அவனை விலகிச் செல்லச் சொன்னார். இதேபோல் மற்ற சீடர்களும் மரம், செடி, கொடி என அனைத்தையும் பார்த்தனர். இறுதியாக அர்ஜுனன் வந்தான். அர்ஜுனா, உனக்கு என்ன தெரிகிறது என கேட்டார் துரோணர். எனக்கு பறவை மட்டுமே தெரிகிறது, உங்களையோ மரத்தையோ நான் காணவில்லை என்றான் அர்ஜுனன். சரி, அந்த பறவையின் உருவத்தை விவரி என்றார் குரு. அதற்கு அர்ஜுனன், எனக்கு பறவையின் தலை மட்டுமே தெரிகிறது, அதன் உடல் கூட தெரியவில்லை என்றான். மகிழ்ச்சியால் மெய்சிலிர்த்த துரோணர் அடி என உத்தரவிட அர்ஜுனனின் கணை நொடிப்பொழுதில் பறவையின் தலையை கொய்தது. மற்றொரு நாள் துரோணர் கங்கையில் நீராடும்போது ஒரு பெரிய முதலை அவரது காலை கவ்வியது. அவர் உதவி கோரிய அடுத்த நொடியே அர்ஜுனன் 5 கூர்மையான கணைகளால் அந்த முதலையை நீரிலேயே அடித்து வீழ்த்தினான். அர்ஜுனனின் இந்த தயார் நிலையைக் கண்டு வியந்த துரோணர் அவனுக்கு உலகிலேயே வலிமை மிக்க ஆயுதமான பிரம்மாஸ்திரத்தை வழங்கினார். அர்ஜுனா, இந்த பிரம்மாஸ்திரத்தை ஏவவும் திரும்பப் பெறவும் கூடிய ரகசியங்களை உனக்கு கற்றுத் தருகிறேன். ஆனால் இதை ஒருபோதும் சாதாரண மனிதர்களின் மீது பயன்படுத்தாதே. அப்படிச் செய்தால் அண்டமே அழிந்துவிடும். மனிதனல்லாத வலிமை மிக்க எதிரிகள் உன்னை தாக்கும்போது மட்டும் இதை பயன்படுத்து என்று கூறி ஆசிர்வதித்தார்.
அர்ஜுனன் அந்த மகா அஸ்திரத்தை பெற்றுக்கொண்டு தனது குருவை தலைவணங்கினான்.
ஹஸ்தினாபுரத்து அரங்கேற்றமும் வீரர்களின் அணிவகுப்பும். வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, இளவரசர்களின் கல்வி முடிந்ததும் அவர்களது திறமையை உலகுக்குக் காட்ட துரோணர் விரும்பினார். மன்னன் திருதராஷ்டிரனின் அனுமதியோடு ஹஸ்தினாபுரத்திற்கு வெளியே ஒரு பரந்த சமவெளி தேர்ந்தெடுக்கப்பட்டது. அங்கே சிற்பிகள் அற்புதமாக ஒரு பிரம்மாண்டமான கலை அரங்கத்தை அமைத்தனர். நிச்சயிக்கப்பட்ட நாளில் முத்துச்சரங்களாலும் வைடூரியங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அந்த அரங்கிற்குள் பீஷ்மர் மற்றும் கிருபாச்சாரியாருடன் திருதராஷ்டிரன் நுழைந்தான். காந்தாரி, குந்தி உள்ளிட்ட அரசகுல பெண்கள் மேருமலை மீது ஏறும் தேவதைகளைப் போல தங்கள் ஆசனங்களில் அமர்ந்தனர். மக்கள் கடல் போல திரண்டனர். அவர்களின் ஆரவாரம் பொங்கும் கடலின் ஒலியைப் போல பிரம்மாண்டமாக இருந்தது. வெண்ணிற ஆடை, வெண் தாடி மற்றும் வெண் சந்தனம் பூசிய மேனியுடன் துரோணர் தனது மகன் அஸ்வத்தாமனுடன் அரங்கிற்குள் நுழைந்தார். அவர் மேகமற்ற வானில் செவ்வாய் கிரகத்துடன் தோன்றும் சந்திரனைப் போல காட்சியளித்தார். சடங்குகள் முடிந்ததும் கவசங்களை அணிந்த பாரத இளவரசர்கள் வரிசையாக உள்ளே வந்தனர். யுதிஷ்டிரன் தலைமையில் வந்த அவர்கள் வில்வித்தையில் தங்கள் லாவகத்தை காட்டினர். குதிரை மீது அமர்ந்தபடி அவர்கள் எய்த அம்புகள் கந்தர்வர்களின் நகரத்தையே நேரில் பார்ப்பது போல இருந்தன. நன்று, நன்று என்ற மக்களின் பாராட்டு ஒலிகள் விண்ணைத் தொட்டன. யானை மற்றும் தேர்களிலிருந்து அவர்கள் காட்டிய போர் வித்தைகள் அனைவரையும் வியப்பிலாழ்த்தின. அடுத்து கையில் கதாயுதங்களுடன் இரண்டு ஒற்றைச் சிகர மலைகளைப் போல பீமனும் துரியோதனனும் அரங்கிற்குள் புகுந்தனர். ஒரு பெண் யானைக்காக போட்டியிடும் இரண்டு மத யானைகளைப் போல அவர்கள் முழங்கினர். அவர்கள் ஒருவரையொருவர் சினத்துடன் நோக்கியபடி அரங்கத்தை வலமாகவும் இடமாகவும் சுற்றி வந்து போரிட்டனர். கண் தெரியாத திருதராஷ்டிரனுக்கு விதுரன் ஒவ்வொரு காட்சியையும் விவரித்துக் கொண்டே இருந்தார்.
அர்ஜுனனின் வருகையும் அரங்கமதிரும் வரவேற்பும். வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, கதாயுதங்களுடன் பீமனும் துரியோதனனும் மோதுவதைக் கண்ட மக்கள் கூட்டம் இருபிரிவாகப் பிரிந்தது. ஒரு சாரார் துரியோதனனைப் பார் என்றும் மற்றொரு சாரார் பீமனைப் பார் என்றும் ஆக்ரோஷமாக கூச்சலிட்டனர். அரங்கமே பெரும் கலகபூமியாக மாறுவதைக் கண்ட துரோணர் உடனடியாக அஸ்வத்தாமனை அனுப்பி அவர்களை தடுத்து நிறுத்தினார். அதன்பின் மேகமுழக்கத்தைப் போன்ற ஆழமான குரலில் துரோணர் அறிவித்தார். மக்களே, இதோ என் மகனுக்கு நிகராக நான் நேசிக்கும் வீரன், இந்திரனின் மைந்தன், ஆயுதக்கலைகளின் சிகரம் அர்ஜுனன் இதோ வருகிறான்.
அடுத்த நொடி தங்கக் கவசமும் கைகளில் வில்லும் ஏந்தி அர்ஜுனன் அரங்கிற்குள் நுழைந்தான். மாலை நேர சூரியனின் கதிர்கள் அவன் கவசத்தில் பட்டுத் தெறிக்க மின்னலுடன் கூடிய மேகம் போல அவன் காட்சியளித்தான். அவனைப் பார்த்த மாத்திரத்தில் மக்கள் கூட்டம் பெரும் பரவசமடைந்தது. சங்குகளும் பேரிகைகளும் முழங்கின. குந்தியின் மைந்தனிவன், குருகுலத்தின் காவலனிவன், அறத்தின் கொள்கலனிவன் என்று மக்கள் எழுப்பிய புகழொலிகள் விண்ணைத் தொட்டன. இந்த பாராட்டுகளைக் கேட்ட குந்தியின் கண்களில் ஆனந்தக் கண்ணீர் வழிந்தது. கண் தெரியாத திருதராஷ்டிரன் அந்த பெரும் கூச்சலைக் கேட்டு திகைத்துப் போனான். விதுரா, கலங்கிய பெருங்கடல் போல ஏன் இப்படி திடீரென கூச்சல் எழுகிறது என்று வினவினான். அதற்கு விதுரன் மெய்சிலிர்க்க பதிலளித்தார். மன்னா, பாண்டுவின் மைந்தன் அர்ஜுனன் தனது கவசங்களை அணிந்து அரங்கிற்குள் நுழைந்திருக்கிறான். அந்த மாவீரனைக் கண்ட மக்களின் மகிழ்ச்சிதான் இந்த ஆரவாரம் என்று கூறினார்.
அர்ஜுனனின் அஸ்திரவித்தையும் கர்ணனின் வருகையும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, தன் பிள்ளைகளின் வீரத்தைப் பற்றி விதுரன் சொல்லக் கேட்ட திருதராஷ்டிரன், நெய்யைப் போன்ற குந்தியிடம் உதித்த இந்த மூன்று நெருப்புகளால் என் வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று நெகிழ்ந்தான். அரங்கின் நடுவே நின்ற அர்ஜுனன் தனது அபாரமான அஸ்திர வலிமையை காட்டத் தொடங்கினான். அவன் ஆக்னேய அஸ்திரத்தால் நெருப்பை உருவாக்கினான். வாருண அஸ்திரத்தால் மழையை பொழியச் செய்தான். வாயவ்ய அஸ்திரத்தால் சூறாவளியை கிளப்பினான். பர்ஜன்ய அஸ்திரத்தால் மேகங்களை வரவழைத்தான். மேலும் மலையையும் நிலத்தையும் உருவாக்கி இறுதியில் அந்தர்தான அஸ்திரத்தால் அவை அனைத்தையும் மாயமாக மறையச் செய்தான். ஒரு நொடியில் விண்ணுயரத் தெரிவதும் மறுநொடி குள்ளமாகத் தெரிவதுமென தனது உடலை லாவகமாக இயக்கி மக்களை திகைக்க வைத்தான். ஓடிக்கொண்டிருந்த இரும்பு பன்றியின் வாயில் 5 அம்புகளை ஒரே நேரத்தில் செலுத்தியும், காற்றில் ஆடிக்கொண்டிருந்த மாட்டின் கொம்புத் துளையில் 21 அம்புகளை செலுத்தியும் தனது கைத்திறனை பறைசாற்றினான். அர்ஜுனனின் வித்தைகள் முடிந்த அரங்கம் அமைதியான வேளையில் திடீரென்று வாயிலருகே இடிமுழக்கத்தைப் போன்ற ஒரு கைத்தட்டல் சத்தம் கேட்டது. மலைகள் பிளக்கின்றனவா அல்லது பூமியே வெடிக்கிறதா என்று அஞ்சும் அளவுக்கு அந்த சத்தம் பயங்கரமாக இருந்தது. 5 நட்சத்திரங்கள் சூழ இருக்கும் சந்திரனைப் போல 5 பாண்டவர்கள் சூழ நின்ற துரோணர் திகைத்தார். கௌரவ சகோதரர்கள் சூழ நின்ற துரியோதனன் பரபரப்புடன் எழுந்து நின்றான். அப்போது அந்த பிரம்மாண்டமான அரங்கிற்குள் ஒரு மாவீரன் நுழைந்தான். அவன்தான் கர்ணன். பிறக்கும்போதே இயற்கை அளித்த கவசத்தோடும் மின்னும் குண்டலங்களோடும் வந்த அவனது முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. ஒரு மலைப்பாறை நடந்து வருவது போன்ற கம்பீரத்தோடு அவன் அரங்கிற்குள் வந்தான். சிங்கம் போன்ற வீரமும் சூரியனைப் போன்ற ஒளியும் கொண்ட கர்ணன் உண்மையில் குந்திக்கு அவளுடைய கன்னிப் பருவத்தில் சூரிய பகவானால் பிறந்தவன். ஆனால் அந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது.
தங்கப் பனைமரம் போல நெடிதுயர்ந்து நின்ற கர்ணன் அர்ஜுனனை பாராட்டிய அந்த பெருங்கூட்டத்தை ஒருமுறை ஏறிட்டு பார்த்தான். அங்கே ஒரு புதிய போர் மூளப்போவதற்கான அறிகுறி தென்பட்டது. அர்ஜுனனின் அஸ்திரவித்தையும் கர்ணனின் வருகையும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, தன் பிள்ளைகளின் வீரத்தைப் பற்றி விதுரன் சொல்லக் கேட்ட திருதராஷ்டிரன், நெய்யைப் போன்ற குந்தியிடம் உதித்த இந்த மூன்று நெருப்புகளால் என் வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று நெகிழ்ந்தான். அரங்கின் நடுவே நின்ற அர்ஜுனன் தனது அபாரமான அஸ்திர வலிமையை காட்டத் தொடங்கினான். அவன் ஆக்னேய அஸ்திரத்தால் நெருப்பை உருவாக்கினான். வாருண அஸ்திரத்தால் மழையை பொழியச் செய்தான். வாயவ்ய அஸ்திரத்தால் சூறாவளியை கிளப்பினான். பர்ஜன்ய அஸ்திரத்தால் மேகங்களை வரவழைத்தான். மேலும் மலையையும் நிலத்தையும் உருவாக்கி இறுதியில் அந்தர்தான அஸ்திரத்தால் அவை அனைத்தையும் மாயமாக மறையச் செய்தான். ஒரு நொடியில் விண்ணுயரத் தெரிவதும் மறுநொடி குள்ளமாகத் தெரிவதுமென தனது உடலை லாவகமாக இயக்கி மக்களை திகைக்க வைத்தான். ஓடிக்கொண்டிருந்த இரும்பு பன்றியின் வாயில் 5 அம்புகளை ஒரே நேரத்தில் செலுத்தியும், காற்றில் ஆடிக்கொண்டிருந்த மாட்டின் கொம்புத் துளையில் 21 அம்புகளை செலுத்தியும் தனது கைத்திறனை பறைசாற்றினான். அர்ஜுனனின் வித்தைகள் முடிந்த அரங்கம் அமைதியான வேளையில் திடீரென்று வாயிலருகே இடிமுழக்கத்தைப் போன்ற ஒரு கைத்தட்டல் சத்தம் கேட்டது. மலைகள் பிளக்கின்றனவா அல்லது பூமியே வெடிக்கிறதா என்று அஞ்சும் அளவுக்கு அந்த சத்தம் பயங்கரமாக இருந்தது. 5 நட்சத்திரங்கள் சூழ இருக்கும் சந்திரனைப் போல 5 பாண்டவர்கள் சூழ நின்ற துரோணர் திகைத்தார். கௌரவ சகோதரர்கள் சூழ நின்ற துரியோதனன் பரபரப்புடன் எழுந்து நின்றான். அப்போது அந்த பிரம்மாண்டமான அரங்கிற்குள் ஒரு மாவீரன் நுழைந்தான். அவன்தான் கர்ணன். பிறக்கும்போதே இயற்கை அளித்த கவசத்தோடும் மின்னும் குண்டலங்களோடும் வந்த அவனது முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. ஒரு மலைப்பாறை நடந்து வருவது போன்ற கம்பீரத்தோடு அவன் அரங்கிற்குள் வந்தான். சிங்கம் போன்ற வீரமும் சூரியனைப் போன்ற ஒளியும் கொண்ட கர்ணன் உண்மையில் குந்திக்கு அவளுடைய கன்னிப் பருவத்தில் சூரிய பகவானால் பிறந்தவன். ஆனால் அந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. தங்கப் பனைமரம் போல நெடிதுயர்ந்து நின்ற கர்ணன் அர்ஜுனனை பாராட்டிய அந்த பெருங்கூட்டத்தை ஒருமுறை ஏறிட்டு பார்த்தான். அங்கே ஒரு புதிய போர் மூளப்போவதற்கான அறிகுறி தென்பட்டது.
வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, கர்ணன் துரியோதனனிடம், உன் நட்பு எனக்கு கிடைத்ததே பெரிய பாக்கியம். அர்ஜுனனுடன் தனிப்போர் புரியவே நான் ஆவலோடு இருக்கிறேன் என்றான். அதற்கு துரியோதனன் மட்டற்ற மகிழ்ச்சியுடன், கர்ணா, இந்த நாட்டின் செல்வங்களை என்னுடன் சேர்ந்து அனுபவிப்பாயாக.
எதிரிகளின் தலைமீது உனது பாதத்தை வைத்து வெற்றி கொள் என்று வரவேற்றான். தன்னை பாராட்டிய மக்களை விடுத்து கர்ணனை நோக்கி துரியோதனன் சென்றதைக் கண்டு அர்ஜுனன் சினமடைந்தான். அவன் கர்ணனை பார்த்து, அழைக்கப்படாமல் வருபவர்களுக்கும் கேட்கப்படாமல் பேசுபவர்களுக்கும் உரிய அந்த அதல பாதாள உலகத்திற்கு என்னால் கொல்லப்பட்ட பிறகு நீ போகப் போகிறாய் என்று எச்சரித்தான். அதற்கு கர்ணன் எள்ளி நகையாடியபடி, அர்ஜுனா, இந்த அரங்கம் அனைவருக்கும் பொதுவானது. பலம் உள்ளவனே இங்கே மன்னன். வீணாக வாய்ச்சண்டை போடுவது பலவீனர்களின் வழி. வார்த்தைகளால் பேசாதே, உனது அம்புகளால் என்னிடம் பேசு. இன்று உன் தலையை கொய்கிறேன் பார் என்று சவால் விட்டான். துரோணரின் அனுமதியை பெற்று அர்ஜுனன் போருக்கு தயாரானான். மறுபுறம் துரியோதனன் வாழ்த்த கர்ணன் வில்லை ஏந்தினான். அந்த தருணத்தில் இயற்கையே போருக்கு தயாராவது போல தோன்றியது. வானம் மேகங்களால் மூடப்பட்டு மின்னல்கள் வெட்டின. இந்திரன் தனது மகனான அர்ஜுனனை மேகங்களுக்கு பின்னாலிருந்து காத்து நின்றான். மேகங்களை களைத்துவிட்டு தனது கதிர்களை பொழிந்தபடி சூரிய பகவான் தனது மகனான கர்ணனை பார்த்துக் கொண்டிருந்தார். அர்ஜுனன் மேகங்களின் நிழலில் மறைந்திருக்க கர்ணன் சூரிய கதிர்களின் ஒளியில் பிரகாசித்துக் கொண்டிருந்தான். இரு பெரும் சக்திகளுக்கு இடையிலான அந்த போர் தொடங்கப் போவதை அறிந்து அரங்கமே மூச்சடக்கி நின்றது.